Vethakamathin makathvam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய மகத்துவம் நல்மனசாட்சி. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். சிலர் நல்மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். விசுவாசமாகிய கப்பலை ஒரு மனிதன் எப்பொழுது புறக்கணிக்கப்பட முடியும், சேதப்படுத்தப்பட முடியும்? நல்மனசாட்சியிலிருந்து அவன் விலகப்படும் பொழுது. இந்த நல்மனசாட்சியிலே நானும் நீங்களும் பூரணமானவர்களாய் இருக்கப்பட வேண்டும் என்பதற்காக எபிரேயர் 9:14 உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். இது இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தாலே நம்முடைய மனசாட்சி செத்த கிரியைகள் அற நம்மை சுத்தம் செய்கிறதாம். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்தமா மனசாட்சியிலே காத்துக்கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும் என்று. சுத்த மனசாட்சி உடையவர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். உங்களுடைய மனசாட்சி சுத்தமாக்கப்பட்டிருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு இருக்கிறதா? மீண்டும் சந்திப்போம்.